ப்ரோஸ், உண்மையிலேயே சொல்கிறேங்க, கிரிக்கெட் உலகமே ஆடி போச்சு அலறி போச்சு என்று தான் சொல்லணும். இந்த சீசனே வேற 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 மாதிரி தான் இருக்கிறது என்றே சொல்லலாம். ஜவான் டீம் KKRோட ஓனர் டே அடிச்சது 262டா, கொஞ்சமாவது மரியாதை கொடுங்கடா PBKS. நீங்களாம் என்னடா 120 அடிச்சது இல்லையடா, ஏன்டா எங்களுக்குனே வருவீங்களாடா நீங்கள் 262 ஈஸியாக சேஸ் பண்ணிட்டாங்க என்றே சொல்லலாம் PBKS. இதன் மூலம் சிஎஸ்கே பாயிண்ட் டேபிளில் செகண்ட் பிளேஸ் பிடிச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அது எப்படி ப்ரோனா அதை நம்ம இன்னும் பார்க்கலாம். இது மேட்சா இல்லை ரன் மிஸ்னாங்க. அப்போ உண்மையிலேயே வந்துட்டு 90 ஹிட்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த காலத்தில் வந்துட்டு ஜிந்தாவை பார்த்தா என்னமோ பண்ணுங்க இளைஞர்களுக்கு, அந்த மாதிரி தான் பவுலர்ஸை பார்த்தா பேட்ஸ்மேன்களுக்கு இந்த சீசன் என்னமோ பண்ணுது, பவுலர்களுக்கு வந்துட்டு ஒன்றுமே இல்லை. இது பிச்சே கிடையாதுங்க, இளநீத்தலை மிட்சல் முசைக்கு மண்டமாக தான் இருக்குது. யார் போட்டாலும் சும்மா தாறுமாறா சிக்ஸர் 6 4 6 4 4 விட்டுருங்க, ஒன்லி 6 6 6 6 6 6 6 தாங்க போய்கிட்டு இருக்கு. KKR இறங்கினா 6 அடிக்கிறாங்க, PBKS அடிச்சு 6 அடிக்கிறாங்க. PBKSலாம் என்னைக்கு 6 6 அடிச்சிருக்காங்க? இத்தனைக்கும் மொட்டை தவான் இல்லாமையே முரட்டுத்தனமாக சிக்ஸர் வீசினாங்க என்றே சொல்லாங்க. என்னைக்காவது ஜானி அடித்து பார்த்துருக்கீங்களா IPLல? அவரே பார்த்தீங்கன்னா ருத்ர தண்டவம் ஆடிட்டாரு. நம்ம சிம்ரன் அதை விடுங்க, மெல்ல இடையினை தொடுவாயா நான் வெடிக்கையில் துடிக்கையில் முத்தங்கள் தருவாயா, அந்த மாதிரி துட்டிக்க வச்சிட்டார் என்றே சொல்லலாம் KKR பவுலர்ஸை. இது ஒரு சிக்ஸர் மேட்ச் என்றே சொல்லலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா மிரண்டிருப்பீங்க, கிரிக்கெட் உலகமே ஆட்டி போயிருச்சு. ஒரு பஞ்சாப் ஒரு சோதா டீம் பார்த்தீங்கன்னா 262 ரன்னை சேஸ் பண்ணியிருக்காங்கன்னா ஒரு நம்ப முடியாத திரளான மேட்ச். அதான் கிரிக்கெட் உலகமே ஆடி போயிருப்பாங்க என்றே சொல்லாங்க. இந்த மேட்ச் பார்த்தவங்க எல்லாம் அசால்ட்டா, அதாவது இந்த சீசன் வந்துட்டு 262 பறக்குது. பவுலருக்கு ஒன்றுமே இல்லைங்க. பவுலரை பார்த்தா அந்த காஞ்சி பைஸ் பாய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் பேட்ஸ்மேன்கள் பாய்றாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, இதன் மூலம் நம்ம பாயிண்ட் டேபிளுக்கு வந்துடலாம். ப்ரோஸ் அனைவருமே கேட்பீங்க இந்த மேட்ச்ல யார் யார் ப்ரோ அடிச்சாங்கன்னு. அதை சொல்லவே தேவையில்லைங்க. நீங்கள் போனாலும் சரி, நான் போனாலும் சரி, என் கைலாசா நித்யானந்தா போனாலும் சரி, சேம் டைம் செத்து போன காந்தி வந்தாலுமே இந்த பிச்சில் அடிச்சு நொறுக்கிடுவாங்க என்றே சொல்லலாங்க. இந்த பாண்ட் படத்தில் வந்து வெறித்தனமாக அடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இந்த பிச்சு இருக்கிறது என்றே சொல்லலாம். யார் போனாலும் கைமா பண்ணலாங்க, செம்மையாக அடிச்சு விடலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, இன்னைக்கு PBKS win பண்ணதுனால உங்களுக்கு நேற்றே சொல்லியிருக்குங்க, மேலே இருக்கிற டீம் மட்டும் இன்னைக்கு ஜெயிக்கக்கூடாது. இன்னைக்கு KKR தோத்ததுனால அவங்க 10 பாயிண்ட் அப்படியே இருக்காங்க. நெட் ரன் ரேட்டும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருச்சு, 1 பக்கத்தில் வந்துட்டாங்க இல்லையா. இப்போ சிஎஸ்கே செகண்ட் பிளேஸ் பிடிக்க வாய்ப்பு இருக்கு. SRH வரும் ஞாயிற்றுக்கிழமை பிரம்மாண்டமாக வின் பண்ணாங்கன்னு வைங்களேன், டெஃபினட்டாக சிஎஸ்கே செகண்ட் பிளேஸ் வந்துருவாங்க. முதல் 2 பிளேஸ் இருக்கிறது மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். குவாலிஃபயர் 1ல தோத்தாலும் எலிமினேட்டர் ரவுண்டில் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால சிஎஸ்கேவுக்கு பிளே ஆஃப் வாய்ப்பு மட்டுமல்லாமல் ஃபைனல் போக 2 வாய்ப்பு வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.